ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மொச்சக்கா. மொச்சக்கா மொச்சக்கா அப்படின்ற மாதிரி இந்த அவரைக்கொட்டையில் உள்ள ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, கொட்டை, அதுதாங்க பிதுப்பு பிதுக்கம் பருப்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மொச்சக்கட்டா. அது வந்து நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளித்து எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பேஸ்ட் பூண்டு தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம எப்பயும் போல் கடலை எண்ணெயில் கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் லவங்கம், பட்டை, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டு இதுதான் போட்டு இப்போ நம்ம கலெக்டிருக்கோம், சரிங்களா. இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் மொச்சக்கொட்டை. பிதுக்கம் பருப்புன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம். உங்கள் ஊர் பக்கம் என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அந்த கொட்டை நான் காமிக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சீவி வச்சுருக்காங்க, சரிங்களா. இதுதாங்க அந்த பிதுக்கும் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மொச்சக்கொட்டை தான். இது ஆல்ரெடி அந்த கொட்டையை வந்து தோலோடு இருக்கும். அந்த தோல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த தோலை வந்து பிதுக்கி அந்த தோலை பிதுக்கி உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் எடுப்போம். அதுதான் வந்து இந்த பருப்பு. அதுதான் வந்து பிதுக்கும் பருப்புன்னு அதுக்கு பேர். அந்த தோலை இப்படி பிதுக்கி பிதுக்கி பண்ணுற தொட்டு தான் அந்த பிதுக்கம் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போடுவாங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு அரிஞ்சு வஞ்சிருக்கு. உருளைக்கிழங்கு போட்டு செய்யும் போது அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சரிங்களா. இது வந்து இட்லிக்கு பயங்கரமான டேஸ்ட்டு அள்ளும். இட்லிக்கு நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடியது. இது வந்து தீபாவளி டைமில் ரொம்ப செய்யக்கூடியது அப்படி மட்டும் சொல்ல மாட்டேன். இது பொங்கலுக்கு செய்வாங்க. ஏன்னா அந்த டைம் தான் அந்த பனிக்காலத்தில் வந்து இது விளையக்கூடியது, பனிக்காலத்தில் தான் கிடைக்கும். அதெல்லாம் பொங்கலுக்கு செய்வாங்க. இதில் நிறைய பேர் கறியும் போட்டு செய்வாங்க, மட்டனும் போட்டு செய்வாங்க, சரிங்களா. நம்ம எதுவுமே போட போகிறதில்ல, வெறும் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த மொச்சக்கொட்டை, பிதுக்கம் பருப்பு, சரிங்களா. இதுதான் பண்ண போகிறோம். டேஸ்ட் அள்ளும். அதுவும் இட்லிக்கு செம்ம டேஸ்ட் இருக்கும். அஞ்சாறு இட்லி உள்ளே போயிட்டே இருக்கும், சரிங்களா. தோசைக்கும் சாப்பிட்லாம், நம்ம சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி வருதுன்றதை வீடியோ மூலிமா காமிக்கிறேன். தக்காளியை போட்டுக்கலாம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், வீட்டில் வச்ச மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், கரம் மசாலா, உரிச்சு வச்ச பிதுகம் பருப்பு, கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம் மசாலாவோடு சேர்த்து. இன்னைக்கு செமையாக டிஃபன் இருக்க போது இன்னைக்கு ஒரு வேட்டை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிட்டவங்க சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். நம்ம வீட்டில் எப்பவுமே நம்ம வீடியோ மூலியமாக காமிக்கக்கூடியதாங்க செய்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அது மசாலாவை போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லாவே வேக விடலாம். அந்த மசாலா உள்ளே இறக்கி கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, ஆனால் வெந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிட முடியும். அதனால நல்லா மசாலா உள்ளே இறங்கி நல்லா கொதிச்சு வரட்டும். முக்கியமாக இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வரும், சரிங்களா? இது மாதிரி செய்யும் போது கொஞ்சமாக தான் வரும். தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் அதிகமாக வரும்ன்றதுக்காக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஓகே, நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இப்போ அந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். கொட்டை வேகிறதுக்காக கொஞ்சமாக அந்த தேங்காய் தண்ணியோட ஊற்றி தண்ணி ஊற்றிக்கலாம்.
அளவுக்கு எத்தனை?
தண்ணி நீங்கள் உங்களுக்கே தெரியும், அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கிங்க தண்ணி வேகிறதுக்காக. இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இது கிரேவியாகவும் செய்யலாம், செமி கிரேவியாகவும் செய்யலாம். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டியாச்சு. அதுக்கப்புறம் விசிலை விட்டு வேண்டியது தான். விசில் சும்மா ஒரு மூணு விசில் விட்டால் கூட போதும், சரிங்களா? விசில் விட்டதுக்கப்புறம் எப்படி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக புது புது வீடியோ நம்ம வீட்டு சமையல் வந்துகிட்டே இருக்கும். எப்போ தான் அந்த பிதுக்கும் பருப்பு காமிக்க போகிறீங்க குழம்புன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அது தோசை தான் ஊற்றிட்டு இருக்கோம். இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இட்லி மாவு ஆட்டல, ஆனால் தோசை தான் ஊற்றிட்டுருக்கோம். தோசை பழக்க வச்சாச்சு. இங்கே பாருங்கள், குக்கரில் விசில் விட்டு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு வருது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாப்பிடும் போது கறி குழம்புக்கு ஈக்குவலாக இருக்கும். நிறைய பேர் மட்டனும் போட்டு செய்வாங்க. நம்ம வெறும் வெஜிடேரியன்ற தொட்டு இதில் வெஜிடேரியன் தான் போட்டிருக்கோம். தோசை ஊற்றிக்கலாம். தோசை அம்மா தோசை அம்மா சுட்டு தோசை நல்லா இருக்கும், வாங்க சாப்பிட்லாம் போங்க. தோசை திருப்பி போட்டுக்கலாம்.
சூர்யா.
தோசை ரெடி ஆயிடுச்சு. பிதுக்கும் பருப்பு தோசைக்கு சூப்பரான ஒரு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க.
சூர்யா.